அப்ப வியாபாரத்தில் பொய் சொல்வது மிகப்பெரிய குற்றமாக இருக்கும் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவையும் சொல்கிறார். என்ன விளைவு தெரியுமா? பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யும் போது உன்னுடைய சரக்குகள் நல்லபடியாக விற்பனையாகும். உன்னுடைய சரக்கை விற்பனை செய்வதற்கு இந்த பொய் சத்தியம் ரொம்ப உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், உதவியா இருக்கும். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீ வியாபாரம் செய்த அதன் மூலமாக உனக்கு கிடைத்த அந்த பொருளாதாரத்திலிருந்து பரக்கத்தை எடுத்து விடுவான் என்பதாக சொல்றார். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மீது விதியாக ஆக்கி இருக்கின்ற சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டு நெறிமுறைகள் அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்திலே அல் குர்ஆனின் வாயிலாகவும் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசத்தின் மூலமாகவும் நாம் வாழ வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் குறித்தும் இஸ்லாம் மிக அழகான வழிகாட்டு நெறிமுறைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. இந்த பொருளாதாரத்தை பொறுத்த மாத்திரத்திலே மனித வாழ்க்கைக்கு மிக மிக முக்கிய ஒரு காரணியாக இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த பொருளாதாரத்தை அடையக்கூடிய அந்த விஷயம் குறித்து நாம் அறிந்திருக்கிறோமா என்று சொன்னால் அதிலே முழுமையாக அறியாதவர்களாகத்தான் இஸ்லாமியர்களாக நாமும் இருந்து வருகிறோம். மற்ற மக்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது அவசியம் கிடையாது. ஏனென்று சொன்னால் மூமின்களாகிய நமக்குத்தான் இந்த அருள்மறை அல் குர்ஆனின் மூல அந்த சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆகையினால் இந்த உபதேசம் மூமின்களுக்குத்தான் பயன் தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்தமாக அருள்ம அருள்மறை அல் குர்ஆனுடைய விஷயங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினீன், நபியே இந்த குர்ஆனுடைய செய்திகளை நீங்கள் நினைவூட்டுங்கள், அது யாருக்கு பயன் தரும்? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பயன் தரும். அப்ப அருள்மறை அல் குர்ஆன் என்கிற அந்த செய்தி ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காக அருளப்பட்டதாக இருந்தாலும் அது யாருக்கு பயன் தரும் என்று சொன்னால் நம்பக்கூடியவர்களுக்கு தான் பயன் தரும். அந்த விதத்தில் தான் ஒரு மூமினாக இருக்கக்கூடிய நாம் நாம் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய அந்த காசு பணம் பொருளாதாரம் இருக்கிறது அல்லவா, அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படித்தான் நம்மை வந்து அடைந்திருக்கிறதா? அதன்படித்தான் நம்முடைய காசு பணங்களை நாம் அனுபவிக்கின்றோமா? அதை தான் நம்முடைய மனை மக்களுக்கு நாம் எடுத்துச் செல்கிறோமா? அதைத்தான் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு விட்டு செல்கிறோமா என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்ப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆகையினால் இந்த பொருளாதாரம் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது, அல் குர்ஆன் என்ன சொல்கிறது, நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்கிற ஏராளமான செய்திகளில் ஒரு சிலவற்றை இந்த ஜும்மாவிலே அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை அல் குர்ஆனிலே நூத்தி இரண்டாவது அத்தியாயமாக இடம்பெறக்கூடிய அத்தகாசுர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தின் முதல் இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஜுருத்துமுல் மக்காபிர். இரண்டு செய்திகளை முன்வைக்கிறான். அதாவது நாம் எல்லாம் எப்படி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த யதார்த்தத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்? இந்த பொருளாதாரத்தை தேடுவதானது எப்படி இருக்கிறது? உங்களை திசை திருப்பி விட்டது. எதை விட்டும் திசை திருப்பி விட்டது என்பது பற்றி விரிவாக சொல்லவில்லை. ஆனால் நமக்கே தெரிகிறது எதை விட்டெல்லாம் திசை திருப்பி விடுகிறது. நம்முடைய இளமையை பற்றி கவலைப்படாமல் வெளிநாடுகளுக்கு சென்று இந்த பொருளாதாரம் தேடுகிறோம். நம்மை அந்த பொருளாதாரம் திசை திருப்புகிறது. நாம் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் விட்டுவிட்டு அந்த பொருளாதாரத்தை முக்கியமாக இருப்பதனால் நம்ம வெளிநாடு செல்கிறோம். வெளிநாடு செல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதாவது இந்த பொருளாதாரம் தேடுவதற்காக நம்மை எப்படி திசை திருப்புகிறது. இன்னும் ஒரு படி மேலே போனால் அது நம்ம நம்ம நாம சம்பாதிக்கக்கூடிய அந்த காசு பணம் ஹலாலானதா ஹராமானதா என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்காத அளவுக்கு கூட நம்மை திசை திருப்பி விடுகிறது. இன்னும் கூடுதலாக சொல்வதாக இருந்தால் நம்முடைய உறவினர், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள் அவர்களை கூட பகைவர்களாக ஆக்கக்கூடிய அளவுக்கு நம்மை திசை திருப்பி விடக்கூடியதாக இந்த பொருளாதாரம் இருக்கிறதா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்ஹாக்குமுத்தகாசிர் ஹத்தா சுருத்துமுல் மக்காபிர். இந்த நிலை எதுவரையிலும் தெரியுமா? கபரிலே கொண்டு போய் மனிதனை வைக்கின்ற வரையிலும் இதே நிலைதான். அப்படித்தான் மனுஷன் தேடிக்கிட்டே இருக்கிறான். அதனால் பணம் தேட வேண்டாம், காசு பணம் செல்வத்தை தேட வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. எப்படி எல்லாவற்றிற்கும் வழிவகை செய்து தந்திருக்கிறதோ அதுபோன்று பொருளாதாரத்தை தேடுவதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் ஒழுக்கங்களையும் இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கிறது. அது அதற்காகத்தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மனிதன் இப்படிதான் இருப்பான், அவனுடைய இயல்பு இப்படிதான் இருக்கு. கபூர்ல கொண்டு போய் ஹத்தா சுருத்துமுல் மக்காபிர், கபூர்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இப்படித்தான் சிந்தனை இருக்கு. மற்ற விஷயங்கள்லாம் மறந்துட்டு வியாபாரம், பொருளாதாரம், வேலை, இப்படித்தான் அவர்களுடைய சிந்தனை இருக்கிறது என்று சொல்கிறான். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனங்களை ஓதி காட்டிவிட்டு ஆதமுடைய மகன் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. ஆதமுடைய மகன் எதை எடுத்தாலும் என்னுடையது என்கிறான். அப்படித்தானே நம்மளுக்கு மனசு இருக்கு, யாருக்குமே இல்லாம இல்லை. எப்படி இருக்கு? இதை பார்த்தாலும் இதை நம்ம அடைஞ்சிடணும், இதை விட அது கொஞ்சம் பெட்டரா இருக்குது, அது கிடைச்சா நல்லா இருக்கும், அதை விட இன்னொன்னு பெட்டரா இருக்குது, அது கிடைச்சா நல்லா இருக்கும். இப்படித்தானே மனிதனுக்கு எண்ணம் இருக்கிறது. அதைத்தான் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆதமுடைய அந்த மனித ஆதமுடைய மகனுக்கு எப்படி இருக்கிறது, எதை எடுத்தாலும் என்னுடையது என்கிறான். உன்னுடையது எது என்று யதார்த்தத்தை, உண்மையை, சத்தியத்தை நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நீ உண்டு கழித்தது உன்னுடையதுதான். நாம சாப்பிட்டுட்டோம், அது அடுத்து உங்களுக்கு போய் சேரல தானே. நம்ம சாப்பிட்டது நமக்கு நம்ம உடம்புக்கு போயிடுச்சு, அதுக்கு பிறகு கழிவாக வெளியேறி விட்டது. உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, நீ உடுத்திட்டல்ல, அந்த உடை உனக்கு உள்ளதுதான். அதற்கு பிறகு வேறு யாரும் அதை உடுத்தினால் கூட அது செகண்ட் ஹேண்ட் தானே, இரண்டாம் கை தானே, அது பழசு தானே. ஆக நீ உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, இரண்டாவது அடுத்த மூன்றாவதாக நீ தர்மம் செய்து மிச்சம் படுத்தியது. இந்த மூன்றை தவிர வேறு என்ன உனக்கு பங்கு இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய இந்த செய்தி நம்மை பார்த்து என்ன ஒரு அழகான ஒரு உபதேசமாக அமைகிறது. நல்லா சிந்திச்சு பாருங்க. என்னதான் கோடான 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 சம்பாதிச்சாலும் இந்த மூன்றை தவிர வேற எதுவும் மிச்சம் இருக்காது. நீங்க பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போறதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு நன்மை என்று சொன்னால், உங்களுக்கு பயன் தரும் என்று சொன்னால், நாம சாப்பிட்டது, நாம உடுத்தினது, நமக்காக தர்மம் செய்து சேமித்து வைத்தது மறுமைக்காக.
அந்த மறுமையை நாடி நாம் தர்மம் செய்கிறோம் அல்லவா, அது ஒரு பெரிய ஒரு பொருளாதாரமாக பெரும் நன்மையாக சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக, நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியதாக அமையும் என்பதை நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார். அப்ப இந்த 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 வசனங்களை ஓதி காட்டி விட்டுத்தான் இந்த வசன அதற்கான விளக்கத்தை நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகையினால் இந்த பொருளாதாரம் என்பது வந்து மிக கவனமாக அதை நாம் அடைய வேண்டும் என்கிற செய்தியும் அருள்மறையால் குர்ஆன் நிறைய சொல்லி காட்டுகிறது. எப்படி சொல்கிறது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், மூமின்களுக்குத்தான் அல் குர்ஆனுடைய உபதேசம் பயன் தரும். மூமின் என்று சொன்னால் நம்பிக்கை கொண்டோம், நாமெல்லாம் நம்புறோம். நம்புறதுனாலதான் வெள்ளிக்கிழமை ஜுமாவுக்கு ஆரம்ப நேரத்திலேயே வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், அந்த முழுமையான நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக. அப்ப யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், தவறான முறையிலே நீங்கள் என்ன செய்யறாது உங்க உங்களுக்கு இடையில. இப்ப நம்ம வியாபாரம் பண்றோம்னா நானே ஒரு ஆள் கடையை திறந்து வச்சு நானே வித்து நானே வாங்கி, இப்படியா நான் ஒரு வியாபாரம் செய்கிறேன் என்று சொன்னால் சக மனிதர்களோட தான் செய்ய முடியும். இன்னும் பிற மனிதர்களுக்கு தான் என்னுடைய அந்த கடையில் உள்ள பொருட்களையோ வேறு எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் ஒருவர் இன்னொருவருக்கு சேர்ந்து செய்வது தான். அவருக்காக இவர் விற்பாரு, அவர் வாங்குவாரு, இன்னொரு பொருள் அவர் விற்பாரு, இவர் வாங்குவார், இப்படித்தானே. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மத்தியிலே தவறான முறையிலே பொருளாதாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியதை உண்ணாதீர்கள் என்று சொல்லிவிட்டு, எல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராதி மின்கும், ஒருவருக்கு ஒருவர் வந்து பொருந்து கொள்வீங்கல்ல, இந்த விலைக்கு நான் தரேன் வாங்கிறேன், வாங்கிக்கிறேன், இந்த விலைக்கு நீ விற்கிறியா, வித்திருக்க, இப்படி அது எதுவாக இருந்தாலும், ஒரு பொருளாக இருந்தாலும், நிலமாக இருந்தாலும், இடமாக இருந்தாலும், வாகனமாக இருந்தாலும், ஒருவருக்கு ஒரு வேலை கொடுப்பதாக இருந்தாலும், ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம்ல, இந்த சம்பளத்துக்கு நீ வேலை செய்ய, ஆஹ் சரிங்க நல்லதுங்க ஒத்துக்கிறேங்க, இப்படி ஒருவருக்கொருவர் பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய அந்த வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை உண்ணுங்கள், வேற எது மூலமா உண்றாதீங்க. ஒருத்தங்களை ஒருத்தங்க ஏமாத்தி மோசடி செஞ்சு வந்து திருப்தி இல்லாத நிலையில அப்படி சில பேர் செய்யறாங்க தானே, வற்புறுத்தி பிடுங்கிக் கொள்கிறார்கள் தானே, அதிகமான வந்து லாபத்தை அடையக்கூடியவர்கள் இருக்கிறாங்க தானே, நம்ம திருப்தி இல்லாம எவ்வளவு வியாபாரங்களை பார்க்கறது தானே, வேற வழி இல்லாம வாங்குறது தானே. அப்ப அது மாதிரி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களுக்கு உபதேசம் செய்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? வியாபாரம் என்று வந்து விட்டாலே அதில் இரண்டு பேரும் இருப்பாங்க, விற்கிறவங்க வாங்குறவங்க, ரெண்டு பேரும் பொருந்தி கொள்ளணும். அதே மாதிரி வேலை கொடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான் வந்து உங்கள்கிட்ட வேலை செய்ய வர்றேன், எந்த வேலையாக இருக்கலாம், அதுல ஒரு ஒரு அமௌண்ட் பேசுறோம்ல, ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ ஏதோ ஒண்ணு, அது இருவரும் பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்துல இருக்கணும். வேலை முடிச்சோன்னா இவரும் சம்பளத்தை குறைச்சு கொடுக்க கூடாது, அவரும் கூட கேட்க கூடாது.
அப்ப அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேரும் திருப்தி விடக்கூடிய வகையிலே அந்த வியாபாரம் அமைய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் நல்ல உணவாக நல்ல ரிஸ்காக சொல்லி காட்டுகிறான். அப்ப அதையும் நாம் வந்து என்ன செய்யணும், சீர்திருத்திக் கொள்ளணும். நம்ம ஏற்கனவே அல்லாஹ்வுக்கு பயந்து நிறைய நன்மைகளை செய்து வருகிறோம். இந்த வியாபாரத்திலும் இயன்ற அளவு ஒழுக்கத்தை பேணுகிறோம். ஆனாலும் நம்ம மனுஷன் தானே, நமக்கு ஆசை வரத்தானே செய்யும். அப்ப இது போன்ற விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு இந்த வசனத்திற்கான அந்த வாழ்க்கையிலே உயிரோட்டத்தை தர வேண்டும். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் குறித்து நிறைய செய்திகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவர் ஒரு வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒருத்தரும் இன்னொருத்தரும் ஒரு வியாபார விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடம் வாங்குவதற்காகவோ, ஒரு பொருள் வாங்குவதற்காகவோ, வாகனம் வாங்குவதற்காக, ஏதோ ஒன்று வாங்குவதற்காக. இரண்டாவது நபர் என்ன, மூன்றாவது நபர் என்ன செய்யாதீங்க, நீங்க குறுக்கிட்டு அந்த வியாபாரத்தை கெடுக்காதீங்க. அப்படி செய்யறவங்க இருக்கிறாங்க தானே. நாம ஒரு வேலையை பேசி முடிச்சிருப்போம், இடையில ஒருத்தர் வந்து பூர்வாரு, என்ன வேலைக்கு பேசிருக்கீங்க? பத்தாயிரம் ரூபாய்க்கு பேசியிருக்கேன், நான் பதினோராயிரம் ரூபாய் தரேன் பாரு. இப்படி செய்யாதீங்கிறாங்க. நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னு முடிவு எடுத்துட்ட, நீ விற்கிறேன்னு முடிவு எடுத்துட்ட, இடையில ஒருத்தன் வந்து அங்க பூந்து அந்த வியாபாரத்தை வீணாக்காதீங்க. இது செய்வது மிகப்பெரிய ஒரு குற்றமாகும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார். அதே போல வியாபாரிகள் இருக்கிறாங்க, இந்த தானியங்களை விற்பவர்கள், வேறு எந்த பொருளை விற்பதாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து கலப்படம் என்பது வந்து மிக ஆஹ் சாதாரணமாக ஆகிவிட்டது. எந்த பொருள் எடுத்தாலும் கலப்படம், வாங்குவதற்கு பயமாக இருக்கிறது. இந்த ஆன்லைன்ல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசடி. ஆன்லைன் வியாபாரத்தெல்லாம் பார்த்தோம்னா நம்ம கேட்கறது ஒரு பொருளா இருக்கும், ஒப்பந்தப்படி இந்த இந்த தொகையை கொடுத்துட்டு வர்றது வேற பொருளா இருக்கும். இப்ப ஆன்லைன்ல விட்டுருங்க, நேரடியா பார்க்கும்போது எப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் கலப்படம் செய்யக்கூடியவர்களாக, சொல்லும் போது ஒரு பொருளும் நமக்கு கொடுக்கும் போது வேறு ஒரு பொருளும் வந்து கிடைக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சந்தை இருக்கிறது. அந்த சந்தையிலே தானியங்கள் விற்கப்படுகிறது. ஒரு தானிய குவியலுக்கு உள்ளே நபிகள் நாயகம் அவங்களுக்கு சந்தேகம் வருது பாருங்க, ஒரே பார்த்துக்கிட்டே வராங்க, தானிய குவியல்களா இருக்கு. ஒரு குவியல் உள்ள கையை விடுறாங்க, கையை விட்டாக்க அடியில ஈரப்பதமா இருக்கு, அந்த தானியத்தை வெளியில எடுக்கிறாங்க. என்னப்பா இது, எதற்காக வெளியில காஞ்சதை வச்சு உள்ளர ஈரமா இருக்குது? அப்ப ஒரு காரணம் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வரும்போது மழை வந்துருச்சு, அதுல நனைஞ்சிருச்சு. நனைஞ்சதெல்லாம் தப்பு கிடையாது, நீ அதை மேல் பகுதியில் இல்லாம வைத்திருக்க வேண்டும். நீ அதை அடியில வச்சுட்டு மேல காஞ்சதா வச்சு எடை போட்டு கொடுக்கும் போது, அளந்து கொடுக்கும் போது ரெண்டையும் கலந்து கொடுத்தானா வாங்குறவன் பாதிப்பான்ல. ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ தானே இருக்கும். அந்த மாதிரி செய்யக்கூடாது, இது மோசடியாகும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப வியாபாரம் என்று வந்தால் எந்த பொருளாக இருக்கட்டும், அதுல கலப்படம் இருக்கக்கூடாது.
மேலும் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிறைய உபதேசங்கள் இந்த பொருளாதாரம் விஷயத்துல ஏராளமான உபதேசங்கள், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சொல்வதற்கு ஒரு அரை மணி நேரம் போதுமானதாக இருக்காது. ஆனாலும் மூமின்களுக்கு அவ்வப்போது ஒரு சில செய்திகளே போதுமானதாக அமையும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வேறு ஒரு நிலையில சொல்கிறார், வியாபாரத்தை நீங்கள் செய்வதற்காக, உங்களுடைய சரக்குகளை விற்பனை செய்வதற்காக நீங்கள் பொய் சத்தியம் செய்யாதீர்கள். அது செஞ்சு விற்கிறாங்கல்ல, எப்படி எல்லாம் நம்மளுக்கு வந்து பாடம் நடத்துறாங்க பாருங்க. ஒரு பொருளை நீங்க விற்கணும்னா ஒரு ஐம்பது ரூபா சொல்றீங்க, அவர் வாங்குறவர் என்ன செய்வாரு, முப்பது ரூபாய் கேட்பாரு. எனக்கு அடக்கமே நாற்பத்தஞ்சு ரூபாங்க, எப்படிங்க நான் கொடுப்பேன்? ஆனா உண்மையிலே அவங்களுக்கு அடக்கம் அதோட குறைவாக இருக்கும். அப்படி சொல்லாதீங்கிறாங்க. எனக்கு கட்டும்னு சொல்லுங்க, கட்டாதுன்னு சொல்லுங்க, எனக்கு இந்த விலை தான் கட்டும், பொய் சொல்லாதீங்க. அப்ப வியாபாரத்தில் பொய் சொல்வது மிகப்பெரிய குற்றமாக இருக்கும் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவையும் சொல்லுகிறார். என்ன விளைவு தெரியுமா? பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யும் போது உன்னுடைய சரக்குகள் நல்லபடியாக விற்பனையாகும். உன்னுடைய சரக்கை விற்பனை செய்வதற்கு இந்த பொய் சத்தியம் ரொம்ப உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், உதவியா இருக்கும். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீ வியாபாரம் செய்த அதன் மூலமாக உனக்கு கிடைத்த அந்த பொருளாதாரத்திலிருந்து பரக்கத்தை எடுத்து விடுவான் என்பதாக சொல்கிறார். வியாபாரம் செஞ்சனாக்க பொய் சத்தியம் சொல்லி நல்ல எந்த வியாபாரமா இருக்கலாம், உடனே நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, ஒரு பொருளுன்னு நினைச்சிடக்கூடாது. அது ரியல் எஸ்டேட் தொழிலாக இருக்கலாம், வாகன வியாபாரமாக இருக்கலாம், கட்டுமான தொழிலாக இருக்கலாம், வேறு எந்த தொழிலாக இருக்கலாம். பொய் சத்தியம் பண்ணி இது கட்டாது இது கட்டுப்படி சொல்லாதீங்க, இது இவ்வளவுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லாதீங்க, எனக்கு இவ்வளவுதான் கட்டுப்படி ஆகும், விருப்பம் இருந்தா வாங்கிக்காங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அப்படி வைத்துக் கொண்டால் நம்ம அல்லாட்ட என்ன ஆக மாட்டோம், குற்றவாளி ஆக மாட்டோம். பொய் சத்தியம் செய்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப நமக்கே ஒரு இறக்கம் வந்துடும். ஆனா அது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறங்கிற நம்ம தான் தவறா கட்டோமோ, சாரிங்க பரவாயில்லைங்க ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க அப்படி கொடுத்துட்டு வந்துடுறோம்ல. அப்போ ஒரு ஒரு வினாடி பொழுதிலே அல்லாஹுவை முன்னிறுத்தி அல்லாஹுவை சாட்சியாக்கி நம்ம ஏமாற்றக்கூடிய அந்த நிலை எங்கு ஏற்படுகிறதா? அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யும் போது உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்கும், ஆனால் அதுல உள்ள அருள் வளம் என்று சொல்லக்கூடிய அந்த பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். அப்ப அதிலும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். வியாபாரம் பண்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. மற்றவர்களுக்கு போட்டியாக இன்றைக்கு நடைபெறக்கூடிய காட்சி பார்க்கிறோம். மற்றவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை ஏற்காத, குர்ஆனை ஏற்காத, நபிகளாரை ஏற்காத மக்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நிகராக என்று சொல்லக்கூட இல்லை, அதை தாண்டி இருக்கு இன்னைக்கு. அவ்வளவு பெரிய மோசடி வியாபாரம் என்கிற பெயரிலே நம்ம மக்கள் அதை பத்தில யோசிக்கிறதும் கிடையாது. அதே போன்று இந்த வரக்கூடிய அந்த பொருளாதாரம் இருக்கிறது அல்லவா, நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், அந்த காசு பணம் ஹராமா ஹலாலா என்றெல்லாம் பரிசீலனை பண்ணக்கூடிய, யோசனை பண்ணக்கூடிய, சிந்திக்கக்கூடிய அளவுக்குலாம் இருக்காது. இது காசு வந்தா போதும்னு இருக்கும். ஒரு காலம் வரும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாக்குறோம்ல, எப்படியாவது பணம் வேண்டும் என்பதற்காக ராகத்து போன்ற நிறுவனங்களிலே கோடான கோடி ரூபாய்களை போட்டவர்கள் எத்தனை பேர். ராகத்துங்கிறது ஒரு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஊருக்கு ஊருக்கு இருக்கு, நிறைய அப்படியே முளைச்சுக்கிட்டே இருக்கு. அந்த நிகழ்வு முடிந்து ஏறக்குறைய நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிடுச்சு. இப்ப புதுசா வந்துகிட்டே இருக்கு. எங்கிட்ட வந்து இது மாதிரி இவர்கிட்ட இந்த ஆலிம்கிட்ட பத்து லட்சம் கொடுத்தேன், அஞ்சு லட்சம் கொடுத்தேன், ஒரு லட்சத்துக்கு இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபம் தருவதா. இவங்க என்ன எப்படி வருமானம் வருதெல்லாம் இல்ல, நான் இன்வெஸ்ட் பண்ணா அப்படியே துண்டா பணம் வந்துகிட்டே இருக்கு. இப்படி கோடான கோடி ரூபாய்களை இழந்த மக்கள் எவ்வளவு பேர். இழப்பதற்கு காரணமாக அவர்களுடைய ஆசை வார்த்தை தானே அமைந்தது. இவங்க செஞ்சதும் தவறு. எப்படி தனக்கு எப்படி வருமானம் வருகிறது என்பதை பற்றி எல்லாம் சிந்தனை இல்லாம எப்படி ஒரு ஆளாட்டி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியும்? மாதம் மாதம் கொடுக்க இயலுமா? உங்காம திங்காம எதுவுமே செய்யாம அழகான முறையில வர வேண்டும் என்கிற அந்த வட்டியினுடைய அந்த அளவுகோலாகத்தான் அது அமைகிறது. அப்ப அதை பற்றி கூட கொஞ்சம் கூட கவலைப்படாம எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் குறித்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், என்ன செய்வாங்க, தனக்கு வரக்கூடிய பொருளாதாரம் எப்படின்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஹராமா ஹலாலா கூடுமா எல்லாம் ஏத்துக்குவானா, அதை பத்திலாம் சிந்திக்க மாட்டாங்க. பணம் வந்தா சரி, நம்ம பிரச்சனை தீந்துரும், நம்ம தான் திறமையா இருக்கிறோம், இதுல இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறோம், நம்ம பாட்டுக்கு பணத்தை சம்பாதித்துக் கொண்டே இப்படி எண்ணுகிறார்கள் அல்லவா? இப்படியும் இருக்கிறார்கள். வட்டியிலே விழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள், வட்டியிலே விழக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள், வட்டியிலே அழிந்து நாசமாக போனவர்களும் இருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வட்டியின் மூலமாக வரக்கூடிய அந்த வருமானம் குறித்தும் பேசுகிறான். ஒன்னு உடல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாத்தையும் பேசுகிறான். எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தாக்குலு ரிபா அத்ஆஃபன் முதாஅஃபா. அதாவது மேன்மேலும் வளரக்கூடிய அந்த வட்டி இருக்கிறது அல்லவா, பார்க்கறதுக்கு வளர்ச்சியா தெரியும், அதை நீங்க சாப்பிடாதீங்க. வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்க, அதுல இருந்து நீங்க விலகிக் கொள்ளுங்க. வேறு வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், யம்ஹக்கல்லாஹு ரிபா வ யுர்பி சதகா. அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், சதக்கா என்று சொல்லக்கூடிய தர்மத்தை வளர்க்கிறான். அப்ப வட்டியில் எந்த விதத்திலே நாம் வாங்கினாலும், நம்ம நம்ம ஆளுங்களுக்கு என்ன ஒரு யோசனை, நாங்க வட்டி வாங்கி சாப்பிடுவா செய்யறோம், யாரோ ஒருத்தன் தான் வட்டிக்கு விடுறான். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி பற்றி சொல்லுகின்ற பொழுது, நீங்க விடுறதுக்கு, அதாவது அவனிடத்திலே வாங்குவதற்கு தயாராக இருப்பதனால் தானே அவன் கொடுக்கிறான்.
அப்ப எல்லோரும் அதிலே சரிசமமான குற்றவாளிகள் என்பதை எப்படி சொல்கிறார்கள்? வட்டிக்கு பணம் கொடுப்பவன், வட்டிக்கு பணம் வாங்குறவன், அதற்காக கணக்கு எழுதுறவன். ஒரு அக்கௌண்டன்ட் இருப்பான்ல, ஒரு நிறுவனம் இருக்கு, அதுல கணக்கு எழுதுற ஆள் இருப்பாங்கல்ல, அதற்காக சாட்சி கையெழுத்து போடக்கூடிய இருவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு சாராரையும் கொண்டு வராங்க. இவங்க எல்லாமே பாவத்துல சமமானவர்கள் தான். நானும் வட்டிக்கு கொடுக்கலங்க, நான் வேலை தாங்க செய்யறேன், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நான் எதுவுமே செய்யலைங்க, ஒரு பைக் வாங்கினாரு, நான் கையெழுத்து தாங்க போட போனேன், இப்படி சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல. இதுவும் வந்து என்னதான் சரி நிகரான பாவத்திற்குரியவர்கள் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அப்ப அந்த வட்டியிலிருந்து முழுமையாக நாம் விடுபட வேண்டும். ஏன்னு சொன்னால் வட்டி போன்ற ஒரு பொருளாதார சுரண்டல் வேறு எதுவுமே இல்லை. இது யூதர்களுடைய குலத்தொழில். ஆகையினால் அந்த வட்டியிலிருந்தும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வட்டி சம்பந்தமாக எப்படி நமக்கு பொருளாதாரம் வருகிறதோ, இந்த ராகத்தெல்லாம் சொன்னோம்ல, ஏறக்குறைய அந்த கேட்டகரி தான். நான் எதுவுமே உழைக்க மாட்டேன், போட்டிருப்பேன், எனக்கு லாபம் மட்டும் வரணும். வியாபாரத்திற்கு இரண்டு முகம் இருக்கும். என்ன இரண்டு முகம்? லாபம் நஷ்டம் இருக்கும். வட்டிக்கு நஷ்டமே வராது, லாபம் மட்டும்தான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வட்டியின் பக்கம் நீங்க போவாதீங்க, அதை உண்ணாதீங்க என்று சொல்றான். அப்ப அதுவும் வந்து என்னதான், வட்டியை சார்ந்ததுதான். அது போன்ற வியாபாரத்தையும் நாம் என்ன செய்யணும், ஒதுக்கி தள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இன்னும் நிறைய செய்திகள் இந்த வருமானம் குறித்து, நாம் அடையுகின்ற வருமானம் குறித்து, நாம் உண்ணுகின்ற அந்த ரிசுக்கு குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். அவற்றில் ஒன்று இரண்டை இரண்டாவது உரையிலே பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் எப்படி ரிசுக்கை விசாலப்படுத்துகிறான் என்பது குறித்து நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? இன்னல்லாஹ யபசுத்து ரிசுக்கு லிமை யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் வந்து தன் நாடியவருக்கு ரிசுக்கை விசாலப்படுத்துறான், கணக்கின்றி வழங்குறான். என்ன கணக்கின்றி? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நீங்க எப்படி அவனுடைய கணக்கை விட்டு எப்படி ஒரு பொருள் வெளியே போகும்? அல்லாஹ் ஒரு இலை வந்து மரத்திலிருந்து உதிர்ந்தால் கூட அல்லாஹ்வுடைய கணக்குல பதிவேட்டில் இருக்கு. ஆனா அல்லாஹ் சொல்றான் பிகைரி ஹிசாப், கணக்கின்றி வழங்குகிறோங்கிறான். அல்லாட்ட கணக்கு இல்லையா? அல்லாட்ட கணக்கு இருக்கு, நமக்கு தெரியாத அளவுக்கு. அப்படி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல, எனக்கு சொத்து பத்துகள் இருக்கிறது, அது எவ்வளோன்னு எனக்கே தெரியாது. அது யதார்த்தமான உண்மை. நம்முடைய பெற்றோர்களோ அல்லது நாமே சம்பாதித்த அந்த செல்வங்கள் கூட இருக்கும். அது நாளுக்கு நாள் அந்த பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி இருக்கும்ல. ஒரு பேச்சுக்கு ஒரு இடம் ஒண்ணு வாங்கி போடுறீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனீங்க, பத்து லட்சத்துக்கு வாங்குனீங்க, இன்னைக்கு என்னவா இருக்கும்?
அது எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. இப்ப விற்க போறப்ப அதிகமான விலைக்கு போகும். அப்ப அந்த ரிசுக்கினுடைய அளவு அதிகரிக்கின்றதா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், பிகைரி ஹிசாப், கணக்கின்றி வழங்குகிறோம் என்று சொல்கிறான். வேறு ஒரு இடத்திலே நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வேறு ஒரு செய்தி, அவலம் யஅலம் அன்னல்லாஹ யபசுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவருக்கு ரிஸ்கை விசாலமாக வழங்குகிறான், தான் நாடியவருக்கு சுருக்குகிறான். அதோடு நிறுத்திடாம அதுக்கு அடுத்த வார்த்தைய மிக அழகான வார்த்தையாக அல்லாஹ் பயன்படுத்துகிறான். எப்படி பயன்படுத்துகிறான்? அதாவது அல்லாஹ் தான் நாடியவருக்கு ரிஸ்கை விசாலப்படுத்துகிறான் என்று சொல்லிட்டு இன்ன ஃபீ தாலிக்க இன்ன ஃபீ இன்ன ஃபீ தாலிக்க ஆயாத்தில் முஃமினீன், மூமின்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது என்று சொல்கிறான். மூமின்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது. எதுல படிப்பினை இருக்கிறது? அல்லாஹ் சில பேருக்கு ரிஸ்கை விசாலப்படுத்துறான், சில பேருக்கு ரிஸ்கை சுருக்குகிறான். இதுல என்ன மூமின்களுக்கு படிப்பினை இருக்கு? மூமின்கள் சிந்திப்பார்கள். மூமின்கள் அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்கை ஒரே மாதிரியாக எல்லோருக்கும் கொடுப்பானேயானால் இந்த உலகம் எப்படி எப்படி இயங்கும்? இன்ன ஃபீ தாலிக ஆயாத்தில் கௌமி யுமினூன். அதாவது சிந்திக்கக்கூடிய மூமின்களுக்கு இதில் படிப்பினை இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் பணக்காரர்களாவே இருக்கிறாங்க. யார் யார்கிட்ட போய் வேலை செய்வாங்க? எப்படி உலக அந்த சுழற்சி ஏற்படும்? எப்படி பொருளாதாரம் வந்து அப்படியே மாறி மாறி வரும்? நான் உங்கள்கிட்ட வந்து வேலை செய்வேனா? நான் உங்களுக்கு நிகரா பணக்காரனா இருக்கிறேன், செல்வந்தனா இருக்கிறேன். விவசாயம் வருமா? வேறு வாகனங்கள் ஓடுமா? எதுனாச்சும் நடக்குமா? ஒண்ணுமே நடக்காது. அப்ப இந்த உலகம் இயங்க வேண்டுமே ஆனால் ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுக்கு இதுல படிப்பினை இருக்கிறது. யா அல்லாஹ், நீ எதையும் வீணாக படைத்து விடவில்லை, சரியான அளவோடு தான் படைத்திருக்கிறாய். இப்படி ஏற்றத்தாழ்வு இருந்தால்தான் உலகம் இயங்கும் என்கிற அந்த விதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவு அழகாக சொல்லி காட்டுகிறான் பார்த்தீர்களா? அப்ப இது போன்று நிறைய செய்திகளை அருள்மறை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இறுதியாக நபீல் பெருமகனார் சொல் சொல்லி காட்டிய ஒரே ஒரு செய்தி, அதாவது இந்த பொருளாதாரத்திலே மோசமான பொருளாதாரம் இருக்கிறது அல்லவா, ஹராமான பொருளாதாரம் இருக்கிறது அல்லவா, அப்படி அடையக்கூடிய அடைந்தவருடைய ஒருவருடைய நிலை குறித்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒருவன் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வருகிறான். உதாரணத்தை சொல்றாங்க. அவனுடைய தலையெல்லாம் பரட்டையாக இருக்கிறது, உடம்பெல்லாம் அழுக்காக இருக்கிறது. இரு கையை ஏந்தி யா அல்லாஹ் என்னை காப்பாற்று என்கிறான். எப்படி அவனை அல்லாஹ் காப்பாற்றுவான்?
இவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அவனுடைய உணவு ஹராமாக இருக்கிறது, அவனுடைய உடை ஹராமாக இருக்கிறது, அவனுடைய பானம் ஹராமாக இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் ஒரே செய்தி தான். அவன் சம்பாதிச்சது ஹராமா இருக்கு. செய்தி புரியுதுங்களா? அவன் சம்பாதிச்ச பணம் ஹராமா இருக்கிறது. அதனால அவன் உண்டாலும் சரி, பானங்கள் அருந்தினாலும் சரி, உடை உடுத்தி இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக அவன் ஹராமிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் எப்படி ஏற்பான்? அப்ப நம்முடைய துவாக்கள் நிராகரிக்கப்படுவதற்கு கூட நாம் சம்பாதிக்கக்கூடிய ஹராமான பொருளாதாரம் வந்து தடையாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் அதை எப்படி கையாளணும்? அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னார், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எது வேண்டுமானாலும் கேளுங்கள், கேட்கின்ற பொழுது நீ நாடினால் கூடு என்று கேட்காதீர்கள். நீ தான் கொடுன்னு கேட்கணும், நீ தான் கொடுக்கணும். எனக்கு இந்த செல்வம் வேண்டும், எனக்கு இந்த பொருள் வேணும், ஹராம ஹலாலானதாக இருக்கணும். அடுத்த ஒரு பொருள் நம்ம கேட்டுறக்கூடாது. நமக்கு தேவையானதை ஹலாலான முறையில அல்லாஹ்விடத்துல கேட்டு பெற வேண்டும். அதை நீங்கள் வலியுறுத்தி கேளுங்கள் என்பதாக நமக்கு வழிகாட்டுகிறார்கள் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று வியாபாரத்திலே நேர்மையாக நடக்க வேண்டும். வியாபார சோம்பேறியாக இருந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து முயற்சியும் செய்யணும், அல்லாஹ்ட்ட வந்து அந்த உதவியும் கேட்கணும் என்பது குறித்து நிறைய செய்திகள் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஹலாலான முறையிலே பொருளாதாரத்தை சேகரிக்கக்கூடிய மக்களாகவும், அதன் மூலம் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய அண்டை அயலார்கள், நம்முடைய உறவினர்கள், நம்மை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அதை நாம் வழங்கக்கூடியவர்களாக, தான தர்மங்களை அதிகம் அதிகம் செய்து மறுமைக்காக மிச்சப்படுத்தி சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக, நரகத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.